வந்து அந்த பொருள்கள் எல்லாம் சேர்ந்து தூய்மையான பொருள்லாம் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தா, ரெண்டு தூய்மையான பொருள்கள் சேர்ந்தா இன்னொரு தூய்மையான பொருள் தான் வரும். எப்படி பருப்பொருள் உண்டாகும்? அழுக்கு எப்படி உண்டாகும்? அழுக்குன்னா இருள், பருப்பொருள், மண்ணு, திரை, பூதங்கள், இதெல்லாம் ஒரே அர்த்தம்.
ம். ம். ஓகே சாமி.
ரெண்டு தூய்மையான பொருட்கள் சேர்ந்தா எப்படி இன்னொன்னு அசுத்தமான பொருள், தூய்மை இல்லாத ஒரு பொருள் எப்படி உண்டாகும்?
ம். அங்கதான் சாமி மாயை அனாதின்றோம்ல. அப்ப
மாயை தான் எப்படி உருவாகும்? மாயை படைக்கப்பட்டது, திருவருள் படைக்கப்பட்டது, மாயை படைக்கப்பட்டது.
ம். ஓகே சாமி.
உங்களுக்கு மாயை இது அவ்வளவு பிரச்சனையா இருக்கா? எங்கிருந்து இந்த உலகம் வந்ததுன்னு பார்க்க முயற்சி பண்றீங்களா?
ம். படைப்பு எப்படி அந்த பருப்பொருளா மாறி இருக்கும் அப்படின்றதுதான் சாமி, வேற ஒண்ணும்.
இந்த உடம்பு எப்படி பருப்பொருளா மாறுச்சு? முதல்ல இதுக்கு முன்னாடி தாய் தந்தையுடைய விந்துலையும் முட்டையிலையும் இருந்தது.
ம். ம். ஆமா சாமி.
ரெண்டு ஒண்ணு சேர்ந்தப்ப தண்ணியா தான் இருந்தது.
ம்.
தண்ணி அப்படின்னா மழை, நீர், நீர்னா உயிர், ஓங்காரம்.
ம். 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 ஓகே.
நீர்னா ஒளி, ஓங்காரம்.
ஓகே சாமி.
மண்ணுனா மாயா, இருள்.
ம்.
இந்த நீர்ல வந்து ஆன்மா கலக்கும்.
அது உள்ள இருக்கு. ம். ம்.
ஆன்மா நீர்ல கலந்து வரும்.
ம். ம்.
அந்த நீர்ல கலந்த ஆன்மா மண்ணை எடுத்துக்கிட்டு உருவம் பெற்றோம்.
ம். ம்.
இப்படிதான் வரும். ஆன்மா தண்ணீர்ல கலக்கும்.
ம்.
அப்ப வந்து அதுக்கு உயிரும் மனமும் ஒண்ணு சேரும்.
ம். ம்.
உயிர், மனம், ஆன்மா, இது மூணும் ஒண்ணு சேர்ந்து சூக்கும தேக உடம்பு.
ம்.
அது சூக்கும தேகம் இல்ல, அருவுருவ உடம்பு, லிங்க உடம்புன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
அருவமா இருந்த ஆன்மா இப்ப உயிரை பெற்று அதனுடைய மனம் விழிக்கும்.
ம். ம்.
அதுக்கு கொஞ்சம் கான்சியஸ் வரும்.
ம்.
அதாவது கருவா உருவான உடனே
ம்.
பிறகு அது மண்ணை திங்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
மாயைங்கிற இருள் அதோடு சேர்ந்து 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 அதுக்கு உடம்பு உண்டாகும்.
ம்.
இப்படிதான் ஆன்மா வந்து உயிரை எடுத்துக்கும்.
ம். ம்.
உயிரை எடுத்தது உயிர் தான் போய் உடம்பை சேர்த்துக்கும்.
ஓகே.
இது ரிவர்ஸ் ப்ராசஸ்ல நடக்கும்.
ம்.
ஆன்மா உடம்பை விட்டுரும், உயிரை விட்டுரும், போகும்.
ம். ம்.
பிரிச்சுட்டு போகும்.
ம்.
உயிர் தானா பிரியாம விட்டுட்டு போகும்.
ம்.
அதுக்கு அது தேவையில்லை.
ஓகே சாமி.
இது எல்லாமே தனித்தனியா கிடக்கும். எப்படி பற்றுக்களை விடுறதுன்னு யோசிங்க, அது நல்ல விஷயம்.
ஓகே சாமி.
அது பட்டுக்களை விட்டுட்டு போக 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 திரை விலகும்.
ம். ம்.
பட்டுக்களுக்குள்ளேயே இருந்துகிட்டு எப்படி பரகதி அடையிறன்னு யோசிச்சீங்கன்னா டெஃபினட்டா பைத்தியம் பிடிக்கும், சித்தபிரம பிடிக்கும்.
ம்.
அடுத்த திரையை எட்டி எட்டி பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்முடைய கண்கள் அந்த ஒளியை பார்க்கறதுக்கு இன்னும் பழகல.
ம்.
திடீர்னு வந்து ஒரு மணி நேரம் நான் ஸ்பீச் பண்ணேன்னா அப்படி ஃபுல்லா டயர்ட் ஆயிடுது இல்ல? எனக்கு இல்ல, கேட்கறவங்களுக்கு.
ஆமா சாமி.
உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஆயிடுது இல்ல, இறக்கம் ஆயிடுது.
ஆமா ஆமா, எக்ஸ்ட்ரா எக்ஸாஸ்ட் ஆகுது சாமி.
ஏன்னா மண்டை தாங்க முடியல.
ம்.
இதெல்லாம்
ம்.
பெரிய விஷயம் தான், அரிதான விஷயம் தான்.
ம். ம்.
ஆனா தாங்க முடியல. ஒரு கட்டத்துல வந்து நெஞ்ச ஏதோ அழுத்துற மாதிரி ஆயிடுது.
ம். Okay okay. ம்.
ஐயோ இது இன்னும் இதுக்கு மேல கேட்டோம்னு இது தாங்க முடியாது, எந்திரிச்சு ஓடுறா அப்படின்னு ஓடிடுது.
ம்.
எதுக்கு?
ம்.
வார்த்தைகளை கேட்கறக்கே தாங்க முடியல.
ம். ம். ம்.
அப்ப முழுமையா வந்து ஞானத்தை அடுத்த திரைய தாண்டி பார்க்க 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 சீக்கிரம் பைத்தியம் முடிச்சுக்கும்.
ம். ம்.
ஆனா இருக்கிற வேலைகளை பார்க்கணும், ரொம்ப நோண்டக்கூடாது.
ம்.
ஒளி உடல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. முப்பு எப்படி சொல்ல மாட்டாங்களோ அதே மாதிரி இந்த யோக மார்க்கத்துல ஒளி உடல் மறைப்பொருள், முப்பு மறைபொருள் மாதிரி.
ம். ம். ம்.
ஞான மார்க்கத்துல பரம்பொருள் மறைபொருள். பரம்பொருள்னா சிவானந்தம்னா என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க.
ம்.
இறைவனை அனுபவிச்சிங்களே, இறை இன்பத்தை தியானத்துல அனுபவிச்சிங்களே எப்படின்னு கேட்டா சிரிச்சுட்டு போயிடுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
ம். Okay okay.
இதெல்லாம் வந்து மறைபொருள், அது அவனுக்கு மட்டும் காட்டப்படும். ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த மட்டும், அந்த இது மட்டும்தான்.
ம்.
தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில என்ன நடக்குதுங்கிறத வெளியில சொல்லக்கூடாது, இதை நோண்டக்கூடாது.
ம். ம்.
நோண்டிங்கன்னா பைத்தியம் தான் முடிக்கும். பட்டுக்களை விடுறதுக்கு என்ன வேலை பண்ணணும் அதை மட்டும் பார்க்கணும்.
ஓகே.
உலகம் எங்கிருந்து வந்தது? உலகம் எல்லா காலத்திலயும் இருக்கும். அது எங்கிருந்து வந்தா என்ன? பிக் பேங்க்ல இருந்து வந்தா என்ன? ஸ்மால் பேங்க்ல இருந்து வந்தா என்ன? இல்ல SBI பேங்க்ல இருந்து வந்தா என்ன? ஏதோ ஒரு பேங்க்ல இருந்து வரட்டும், எல்லா காலத்திலயும் அது இருக்கும். அனாதின்னு ஆயிப்போச்சு, அது எங்கிருந்து வந்தா என்ன? படைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
ஓகே.
நேரடியாக இந்த கேள்வியில ஆஞ்சிங்கன்னா மண்டை கிறுக்கு பிடிச்சுக்கும்.
ம்.
உங்களுக்கு தேவையானது எல்லாம் நூல்கள்ல இருக்கு. படிப்படியா அது ஃபுல்லா படிச்சீங்கன்னா, அந்த 3-4 தைரியம் ஃபுல்லா படிச்சீங்கன்னா அது ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா திரை விலக்கி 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 அது வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு வந்து காட்டும் இந்த நூல்கள்.
ம். Okay sir.
ஆமா, அடுத்த கட்டத்துக்கு உண்டான இதெல்லாம் வந்து அந்த 400ல இருக்கும்.
Okay okay.
அதை படிச்சீங்கன்னா அடுத்த திரை விலகும்.
ம்.
இப்படி வர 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 ஒரு கட்டத்துல வந்து வேற எதுவும் துணை தேவைப்படாது, எந்த நூலும் தேவைப்படாது.
ம். Okay okay.
நேரடியா கெட்ட வெளிச்சமா எல்லாம் தெரியும்.
ஓகே சாமி.
அதுக்குள்ள ரொம்ப நோண்டக்கூடாது. இது எங்க இருந்து வந்துச்சு, நமக்குள்ளே ஒரு தியரி வச்சு கூடாது. ஆனா இறைவன் தான் எல்லாத்தையும் நடத்துறான்.
ம்.
அணுக்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கூடியெல்லாம் வராதுங்க.
ம்.
அதுவா அணுக்கள் கூடிக்குது, அதுவா வந்து சேருது, அதுவா எல்லாம் உடம்பு எடுத்துக்குதுன்னு இல்லை. நீங்க சொல்ற பூதங்களுடைய செயல்பாடுகள் வேற. இதெல்லாம் தண்ணி வந்து H2 H ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ஒன்னா சேர்ந்து இதெல்லாம் மாறிக்குது.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து பூதங்களுடைய செயல்பாடு.
ம்.
இது சூக்கும உடம்புடைய செயல்பாடு இல்லை. இது என்னவா கூடிக்கிட்டாலும் சரி, H2O என்ன கூடுனாலும் சரி, அது உயிர் இல்லாத பொருள் தான், ஜட பொருள் தான் அது.
ம். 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 ஜடப்பொருள் தான். ஓகே.
களிமண்ணும் செம்மண்ணும் சேர்ந்துருச்சு, என்ன பிரச்சனைங்க?
ம்.
இது எப்படி சேர்ந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? அது இறைவன் சேர்த்தானே இல்ல அதுவா சேர்ந்துக்குச்சா?
தெரியல சாமி.
ஏன் தெரியல? H2O சேர்ந்தது ஏன் சேர்ந்தது? இறைவன் சேர்த்தாதான் இல்ல இயற்கையா நடக்குதான்னு கேட்க தெரியுது இல்ல?
இயற்கை அப்படின்ற மாதிரி தான் சாமி.
இது சிம்பிளான விஷயம். அதாவது பூதங்களுக்கு அகப்பட்ட விஷயம் இது.
ம். ம்.
பூதங்கள் அப்படின்னா மாயாது.
ம். Okay okay.
எவ்வளவு சேர்ந்தாலும் அது இதுக்குள்ளேதான் கிடக்கும். எவ்வளவு சேர்ந்தாலும் அதுக்கு ஒரே பேர் தான், மாயான்னு ஒரு பேர் தான்.
ம்.
அது ஹைட்ரஜன், ஆக்சிஜன், ஹீலியம் எது எதோட சேர்ந்து என்ன உருவாக்குனாலும், என்ன கெமிக்கல் உருவாக்குனாலும் அது ஸ்தூலம்.
ம்.
பஞ்சபூதங்கள் எல்லாம் ஸ்தூலம். அதுக்கு மாயான்னு தெளிவா ஒரு பேர் இருக்கு.
ம்.
மாயை ஆராய்ச்சி பண்ற தேவையில்லை. சரி, இதெல்லாம் பாக்குறீங்க, களிமண்ணு செம்மண்ணு எப்படி சேர்ந்துச்சு? எளிமையான கேள்வி தானே. H2O கூட பெருசு, களிமண் செம்மண் எப்படி சேர்ந்துச்சு?
ஆமா சாமி. ஆமா.
அதனுடைய அணுக்கள் இதோட ஒண்ணு சேர்ந்துருச்சு.
மண்ணு தானே சாமி, எல்லாமே ஒண்ணு தானே, மண்ணு தானே.
ஆமா, அது ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் காத்து தான்.
ம். காத்து.
காத்து தண்ணியா தானே மாறி ஆகணும்.
ஆமா சாமி.
சூரிய வெளிச்சம் பட்டா தண்ணி காத்தா மாறும்.
ம்.
சூரிய வெளிச்சம் இல்லாத போது காத்து தண்ணியா மாறும், அவ்வளவுதானே.
காத்து தண்ணியா மாறிடுது. ம்.
இது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் வந்து இறைவன் வந்து சேர்த்து விட்டாரா இல்ல இயற்கையா நடக்குதா? இல்ல, சூரிய வெளிச்சம் படுறதுனால அது நடக்குது. சூரிய வெளிச்சம் இல்லைன்னா அது நடக்காது, அவ்வளவுதான்.
ம்.
உங்களுக்கு சோடியம் குளோரைடு உப்பு எப்படி உருவாச்சுன்னு தெரியணுமா?
Sodium chloride. இல்ல பொதுவா சொல்றேன் சாமி, என்ன ஏதுன்னு.
ஒண்ணு இன்னொன்னோட சேரணும்னா சூரியன் வேணும்.
ம். ம்.
ஒரு ஒண்ணு இன்னொன்னோட மாறணும் அப்படின்னா சூரியன் வேணும்.
ம். ஓகே.
அதாவது மேல போய் கலக்கணும், ரெண்டு பொருள் மேல போய் கலந்து உறவாடணும்னா சூரியன் வேணும்.
ம்.
பூமியில எல்லாமே கிடக்கும். பஞ்சபூதங்களுக்குள்ள எத்தனை கெமிக்கல் சொல்றீங்க? இந்த கெமிக்கல் அட்டவணையில் இருக்கிறதெல்லாம் பூமிக்கு உட்பட்டதுதான் இல்லையா?
ம். பருப்பொருள் தான்.
பருப்பொருள் தான்.
ஹைட்ரஜன், ஆக்சிஜன், ஹீலியம் அதெல்லாம் பூமிக்குள்ளதான் இருக்கு.
ம். எல்லாமே பருப்பொருள் தான். ம்.
அதெல்லாம் பருப்பொருள் தான். சூரிய வெளிச்சம் பட்டா அதெல்லாம் ஆவியா மாறும்.
ம்.
ஆவியா மாறுச்சுன்னா அங்க இடம் பத்தாது, ஒன்னோட ஒண்ணு முட்டி மோதி இணைஞ்சே ஆகணும், அவ்வளவுதான் அது.
ம்.
இதே ரிவர்ஸ் ப்ராசஸ். சூரியன் போயிடுச்சு அப்படி கீழே வந்துதான் ஆகணும். கீழே வரும்போது குளிர்ச்சியாகி தான் வரும், கலந்துதான் ஆகணும்.
ம். ம்.
இது அதுவா கலந்துதா இல்ல அது கலக்கிறதுக்கு இறைவன் வந்து சக்தி கொடுத்தாரா? அது ஸ்தூல பொருளா ஜட பொருளா? அதுல ஆன்மா இருக்கா இல்லையா? அதுல ஆன்மா கிடையாது.
ம்.
இந்த இயக்கம் எல்லாமே எதுக்கு நடக்குது? இது தண்ணியா மாறுறது, காத்தா மாறுறது, மறுபடியும் தண்ணியா மாறுறது, இதுல எதுக்கு நடக்குது?
எதுக்கு நடக்குதுன்னா இந்த
பூமி உயிர்கோளமா இருக்கிறதுக்காக.
ஆ. ஓகே.
பூமி எதுக்கு உயிர்கோளமா படைக்கப்பட்டது? அதான் இருக்குது. எதுக்கு உயிர்கோளமா ஒண்ணு இருக்கு? உயிர் வாழ்றதுக்கு.
ம்.
உயிர்கள் எதுக்காக வாழுது?
ஜீவராசி.
இங்க வந்து சேட்டலைட் விடுறதுக்கா?
அதான் சாமி, பிறவா நிலை அந்த கட் பண்ண.
ஆமா, அதை செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே.
ம்.
அதுக்கு என்னென்ன வேணுமோ அதை தேவையான எடுத்துக்கிட்டு போக வேண்டியது தானே. சோடியம் இதுவும் எப்படி ஆராயுது, எப்படி வருதுன்னு தெரியலையா? அது தெரியலையே, இது தெரியலையே, இது தெரியல. முதல்ல தனக்கு உடம்பு எப்படி வந்தது, ரத்தம் எப்படி உருவாச்சு, ரத்தம் எப்படி உருவாச்சு, சத்த தாதுக்கள் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி அந்த நூல்ல இருக்கு, ரெண்டாவது நூல்ல இருக்கு.
ஓகே சாமி.
ஆமா, அதெல்லாம் படிச்சீங்கன்னா இந்த உடம்பு எப்படி உண்டாச்சுங்கிறது தெரியும். அதாவது அருவமா இருந்தது உடம்பு, காத்தா இருந்தது எப்படி திரவ நிலைக்கு முதல்ல வந்துச்சு, இந்த திரவ நிலையில இருக்கிற உடம்பு எப்படி சாலிடு, அதாவது ஸ்தூலமா மாறுச்சு.
ம். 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 ம்.
சூக்கும தேகம் காரண தேகமா அருவமா இருந்துச்சு.
ம்.
அப்புறம் சூக்கும தேகம் தண்ணீர் வடிவத்துக்கு வந்துச்சு, முட்டையா மாறுச்சு, கருமுட்டையா மாறுச்சு.
ம். ம்.
அதுல இருந்து எப்படி ஸ்தூல தேகமா வந்துச்சு. இப்ப இந்த வேண்டாத கேள்வி எல்லாம் கேட்டு மண்டையை ஏன் குடையுது இப்படிங்கிறது அது கடைசி இதுக்கு பதில் அதுல இருக்காது. ஆனா ஸ்தூல தேகமா எப்படி மாறுச்சுன்னு அதுல இருக்கும். ரத்தம் எப்படி உண்டாச்சு, தசை எப்படி உண்டாச்சு, எலும்புகள் எப்படி உண்டாச்சு அப்படிங்கிறது எல்லாமே அதுல இருக்கும்.
ம்.
ஒரு கருமுட்டைக்கு அறிவு இருக்கா?
ம்.
தன்னுடைய உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு அறிவு இருக்கா?
இருக்காது சாமி.
இருக்காது. அதுக்கு என்ன தெரியும்?
ம்.
கருவியில கிடையாது. என்ன இருக்கு அதுல?
ஆமா. ஓகே.
பரிசம் மட்டும்தான் இருக்கு. அந்த பரிசம் கூட முழுசா அதுக்கு தெரியுமாங்கிறது சந்தேகம் தானே.
ம்.
தொட்டா அது அசையும், ஆனா யாரோ தொடுறாங்கிறது அதுக்கு தெரியாது.
ம்.
என்னமோ நடக்குது, நாம அசைஞ்சு கொடுக்கணுங்கிறது தெரியும் அதுக்கு. அந்த மாதிரிதான் இருக்கும்.
ம். ஓகே.
இப்படியே சுத்தமா அறிவே இல்லாத ஒரு பொருள் வந்து உடம்பு எடுத்தது, உடம்பு எடுத்து ஒளி உடல்னா என்னன்னு ஆராய்ச்சி பண்ணிது இல்ல, இது எப்படி நடந்தது?
ம். ம். ம்.
இத கண்டுபிடிச்சீங்கன்னா தனக்குள்ள நடக்கிறத கண்டுபிடிச்சிட்டா பிறகு பிரபஞ்சத்துல நடக்கிறதுன்னு தெரியும்.
வெளியில இருக்குது. ம்.
டிசைன் டிசைனா வரீங்களே, ஒருத்தன் வேற்று கிரகத்தை ஆராயணுங்கிறேன், ஒருத்தன் சேட்டலைட் ஆராயணுங்கிறேன்.
தன்னை ஆராயுங்க. இந்த ஸ்தூல பொருளை வந்து ஆராயலாம், தப்பில்லை. எதிரில் இருக்க ஸ்தூல பொருளை ஆராய்ஞ்சா என்ன பயன்?
Okay sir.
இப்படி இந்த நூலை படிச்சு முடிங்க, அதை அடுத்த கட்டத்தை கூட்டிட்டு போவோம். நேரடியா கடைசி கட்டத்தை, ஒளி உடல்ல ஞான நிலை, கடைசி நிலை, அதெல்லாம் என்னங்கிற எப்ப பார்க்க நினைச்சீங்கன்னா இருக்கிற ப்ராக்ரஸ் கெட்டு போயிடும். அதை வேண்டாம்.
ஓகே.
இருக்கு இப்ப என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க போதும்.